ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஓஜி சம்பவம் ரிலீஸ் ஆகி வேற லெவல் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த பாட்டில் ஒரு ஃப்ரேம்ல நம்ம ஏகே ஏரோப்ளேன்ல இருந்து இறங்கி வரப்ப அங்க பிரசன்னா அவர்கள் இருப்பாரு. அண்ட் பிரசன்னா அவர்களை ஹக் பண்ணிட்டு செம்ம ஃப்ரேமா இருக்கும் அதை பாக்குறப்ப. அண்ட் பிரசன்னா அவர்கள் அந்த பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஃப்ரேமை எடுத்து அவரோட ட்விட்டர்ல போஸ்ட் பண்ணி this is very special அப்படின்னு கேப்ஷன் போட்டிருக்காரு. அண்ட் இந்த படத்துல நடிக்க போறேன்னு அவர் தான் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. அதுல அவர் செம்மையான விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அஜித் சார் கூட நடிக்க நிறைய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சு, பட் லாஸ்ட் நேரத்துல கால் ஷீட் பிரச்சனையால நடிக்க முடியாம போயிடுச்சு. அண்ட் இந்த மொமெண்ட் என்னால மறக்க முடியாத மொமெண்ட் என் வாழ்நாள்ல. குட் பேட் அக்லி படத்துல நான் ஒரு பார்ட்டா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் டீசர்ல இவரோட கெட்டப்லாம் பார்த்துட்டு செம்ம ஹைப் ஆனிச்சு. ஓகே, இந்த படத்துல நம்ம தல அஜித் சார் கூட லாஸ்ட் வரைக்கும் டிராவல் பண்ற ஒரு கேரக்டர், கண்டிப்பா இவர் அந்த ரோல்ல செம்மையா மிரட்டி விட்டுருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அண்ட் அதே போல நேத்து வந்த அந்த ஃப்ரேம்லயும் செம்மையான காஸ்டியூம்ல வேற லெவல் கெட்டப்ல இருந்தாரு. அண்ட் இவர் மட்டும் இல்லாம அஜித் சார் கூடயே தெலுங்கு ஆக்டர் சுனிலும் செம்மையா டிராவல் பண்றாரு இந்த படம் ஃபுல்லா. அண்ட் பிரசன்னா அவர்களுக்கு கண்டிப்பா இந்த படத்துல நல்ல ரோல் கொடுத்திருந்தா அடுத்து அடுத்து நிறைய படங்கள் அவருக்கு செம்ம பட்ஜெட்ல புக் ஆகலாம். மேபி நெக்ஸ்ட் படத்துலயே நம்ம அஜித் சார் கூட நடிக்க நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் ஆல்சோ அவரும் இந்த படத்துல செம்ம என்ஜாய் பண்ணி நடிச்சிருக்காரு. அண்ட் டீசர் வந்தப்பே அதை போஸ்ட் பண்ணும்போது ஒரு ட்ரூ ஃபேன் பாய் சம்பவம் இது அப்படின்னு சொல்லி தான் கேப்ஷன் போட்டிருந்தாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரசன்னா அவர்கள் இந்த படத்துல செம்ம பார்ட்டா நடிச்சிருக்காரு. அண்ட் இது அவரோட ஸ்பெஷல் மூவி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.